ஒரு பையனுக்கு ஒரு கான்செப்டை நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கும் ஒரு பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பசங்க ஈஸியா அந்த கான்செப்டை கிராஸ் பண்ணிப்பாங்க, ஆனா ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க மாட்டாங்க. அதே பொண்ணுங்க அதை படிக்க லேட் ஆகும், ஆனா அவங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பாங்க. இதை நம்ம நிறையவே பார்க்கலாம். ஒரு எஜிப்தியன் பழமொழி இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆணுக்கு நம்ம கல்வி கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அது அவனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட கல்வி. ஒரு பெண்ணுக்கு நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கறது அந்த சமூகத்துக்கே கொடுக்கக்கூடிய கல்வி அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போமா? இப்ப நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்கோட இருப்போம். இந்த கேரக்டர்லாம் எங்க இருந்து டெவலப் ஆகுது? நம்ம பிறந்ததுல இருந்து பன்னிரெண்டு பதினஞ்சு அந்த வயதுக்குள்ள நம்ம கேரக்டர்ஸ் டெவலப் ஆகுது. ஸோ ஒரு மனுஷன் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனோட கேரக்டர் மாறினா கூட பெரும்பான்மையான கேரக்டர் இந்த பன்னெண்டு பதினஞ்சு வயசுக்குள்ள நம்ம கிடைக்கிறது தான் இருக்கு. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எங்க இருந்து வருது? பயாலஜி சொல்லுது செவன்டி பர்சன்ட் ஜெனட்டிக்காவும் தேர்ட்டி பர்சன்ட் அக்வர்டாவும் தான் இந்த கேரக்டர்ஸ் வருது. ஒருத்தவங்களுடைய தாய் தந்தையோட குரோமோசோம்ல இருந்து ஜெனட்டிக்கா செவன்டி பர்சன்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் வருதாமா. தேர்ட்டி பர்சன்ட் இந்த பதினஞ்சு வயசுக்குள்ள நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூல் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அந்த சேலையும் அமையும். அதே மாதிரிதான் ஒரு தாய் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் அந்த குழந்தையும் வரும் அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. இதை தான் சயின்ஸும் சொல்லுது. ஸோ ஜெனட்டிக்கா வரக்கூடிய கேரக்டர்ஸ் தான் பெரும்பான்மையான கேரக்டரா நமக்கு இருக்கு அப்படின்னு. இந்த தேர்ட்டி பர்சன்ட் அக்வயர்டுன்னு சொன்னோம்ல, அது கூட எங்க இருந்து வருது அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்கள். பதினஞ்சு வயசு வரையும் நம்ம எதை பார்ப்போம் எதை கேட்போம், பெரும்பாலும் நம்ம அம்மா கூட தான் இருப்போம். ஒரு தந்தை குழந்தைங்க கிட்ட செலவழிக்கிற நேரத்தை விட ஒரு தாய் செலவழிக்கிற நேரம் அதிகமா இருக்கு. அப்போ நம்மளுடைய கேரக்டர்ஸ் பெரும்பாலும் தாய் கிட்ட இருந்து தான் வரும். நம்ம இந்த காலத்துல எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா யூகேஜி, எல்கேஜி, ஏன் ப்ரீகேஜி அப்படின்னு ரெண்டு வயசுலயே அவங்கள ஸ்கூல்ல சேர்க்கிறோம். ஸோ பெரும்பான்மையான நேரம் ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் வரை ஸ்கூல்ல தான் நமக்கு கழியுது. ஸ்கூல்ல என்ன விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க? நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. லாங்குவேஜஸ் சொல்லி தருவாங்க, மேத்ஸ் சொல்லி தருவாங்க, சயின்ஸ் சொல்லி தருவாங்க, ஆர்ட்ஸ் சொல்லி தருவாங்க, நிறைய விஷயங்களை சொல்லி தருவாங்க. ஆனா லைஃப் லெசன்ஸ் அப்படின்றத சொல்லி தராங்களா அப்படின்னா கிடையாது. நம்ம பெரும்பான்மையான ஸ்கூல்ல அது கிடையாது. இப்போ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணணும், டெசிஷன் மேக்கிங் எப்படி பண்ணணும், இந்த பிசினஸை எப்படி ரன் பண்ணணும், எப்படி நம்ம ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளியே வருது, இதெல்லாம் நமக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஸோ லைஃப் லெசன்ஸ்லாம் நமக்கு ஸ்கூல்ல கிடைக்காது. இது எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்ம வீடுகள்ல தாய் தந்தை கிட்ட இருந்துதான் கிடைக்கும். இந்த தாய் ஒரு கல்வி பெற்ற நிலையில இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் டீச் பண்ணுவாங்க. இல்ல அந்த தாய்க்கு ஒண்ணு தெரியல அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அதை டீச் பண்ண முடியாது. அப்போ ஒரு குழந்தை இஸ்லாமிக்கா வளரணும் அப்படின்னா, இஸ்லாமிக்கா வரணும் அப்படின்னா அந்த தாய்க்கு islam பற்றின எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். அப்பதானே அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித்தர முடியும். அப்பதான் அந்த குழந்தைங்களும் இஸ்லாமியன் முறைப்படி வளர ஆரம்பிப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அவங்களோட குழந்தைகளை இஸ்லாமிக் வேல வளர்ப்பாங்க. அவங்களோட குடும்பத்தை இஸ்லாமிக் வேல நடத்துவாங்க. குடும்பம்னு அப்படின்னு வரும்போது நாலஞ்சு பேரோட இருக்கிறது இல்ல, பல மக்களை அவங்க சந்திப்பாங்க. சந்திக்கக்கூடிய எல்லாருக்கும் இஸ்லாத்தை பத்தி சொல்லுவாங்க.
அதே தான் islam உம் சொல்லுது. இதை நம்ம ஒரு சின்ன உதாரணத்துல இருந்து எடுத்துக்கலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை, தன்னுடைய வாழ்க்கையில பெரும் பகுதி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட காலங்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துரைக்கிறதுலயே அவங்க கழிச்சாங்க. அவ்வளவு வருடங்கள் அவங்க மார்க்கத்தை எடுத்து சொன்னாலும் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய மக்களையுமே இஸ்லாத்தின் பக்கம் அவங்களால வர வைக்க முடியல. தன்னோட மகனை பார்த்து அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் இந்த ஊரை அழிக்க போறான், அதனால என் கூட கப்பல்ல வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மகன் என்ன சொல்றான்னா, நான் உயரமான ஒரு மலையில ஏறி நின்னுப்பேன், அப்படி இருக்கும்போது வெள்ளம் என்ன அழிக்காது அப்படின்னு சொல்றான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய தாய் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அதனால அவங்களோட பிள்ளைகளுக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியல எவ்வளவு வருட காலங்கள் ஆனாலுமே. அதுக்கப்புறம் அந்த ஊர் அழிக்கப்படும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, கால ரப்பி இன்ன பனி மின் அஹ்லில் வ இன்ன வஅதகல் ஹக் அப்படின்னு கேக்குறாங்க. யா அல்லாஹ், நீ உண்மையை நிறைவேற்றக்கூடியவன், நீ எனக்கு வாக்கு கொடுத்திருக்கேல்ல, என்னுடைய குடும்பத்தை நீ வந்து கேவலப்படுத்த மாட்டேன்னு, அப்போ நீ எங்களை காப்பாத்து அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்றான், அந்த மகன் வழிகேட்டுல இருக்கக்கூடியவன் உங்களுடைய குடும்பமே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ எந்த அளவு islam குழந்தை வளர்ப்பை பற்றி பேசு. இந்த குழந்தை வளர்ப்புன்னு வரும்போது அவங்களுடைய தாய் கல்வி கற்றிருக்க வேண்டிய நிலைமையில இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்துல அவ்வளவு உறுதியோட இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய தாய் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்னதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு முதல் வசனம் இறக்கப்படும் போது யாருமே நம்பாத நிலையில ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க நம்பக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனாலதான் அவங்களால அந்த மார்க்கம் பரப்பப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாமை மணக்க இருந்த ரெண்டு பெண்கள், அவங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நற்குணத்துக்காக திருமணம் முடிக்க தயாரா இருந்தாங்க. சோ ஒரு பெண்ணுக்கு மார்க்கத்தை பற்றின புரிதல் இருந்தது அப்படின்னா, ஒரு தாய்க்கு மார்க்கத்தை பற்றின புரிதல் இருந்தது அப்படின்னா, அந்த குழந்தையும் இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்துடைய முறைப்படிதான் வளருவாங்க. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் உங்கள் குடும்பத்தினரை தொழுமாறு ஏவுவீராக அப்படின்னு. நீங்க மட்டும் தொழுதா பத்தாது, உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் தொழுவும்படி நீங்க சொல்லுங்க, மார்க்கத்தை எடுத்துரைங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ நம்ம இஸ்லாமியனா இருக்கணும், நமக்கு இஸ்லாத்தை பற்றின புரிதல் இருக்கணும், நமக்கு இஸ்லாமிய சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்மளுடைய குடும்பமும் இன்ஷா அல்லாஹ் அந்த மார்க்க முறைப்படி வளர ஆரம்பிக்கும். ஒரு ஆணுக்கு முக்கியமான கடமை தன்னுடைய மனைவிக்கு islam கொடுக்கப்பட்டிருக்கா, இஸ்லாமிக்கா அவங்க இருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டியது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமை தன்னுடைய குழந்தைகளுக்கு சரியாக இஸ்லாமை எடுத்து சொல்றோமா அப்படின்னு. இதுதான் இஸ்லாமிய முறைப்படி ஒரு குழந்தை வளர்ப்பு. நம்ம மாறாம அந்த குழந்தையை மட்டும் நம்ம மாத்த முடியாது. இப்போ ஒரு தாய் எனக்கு பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா, எனக்கு இந்த உலகத்துல சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அந்த குழந்தையும் அதே நோக்கத்துலதான் வரும். அதுக்கு தாய் தந்தையை பற்றி தெரியாது, அல்லாஹ்வை பற்றி தெரியாது, தூதர்களை பற்றி தெரியாது, எப்படி வாழணும்னு தெரியாது, பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்கும். அப்போ தாய் தந்தை எதை ப்ரியாரிட்டைஸ் பண்றாங்களோ அதுதான் அந்த குழந்தையும் ப்ரியாரிட்டைஸ் பண்ணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம மார்க்கத்தை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுவோம், இஸ்லாத்தை நம்ம பின்பற்றுவோம், அவங்களுக்கும் எடுத்து சொல்லுவோம். இதன் மூலமா இஸ்லாத்தை முழுமைப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளும் இஸ்லாமியர்களா வாழ்ந்து இஸ்லாமியர்களா மரணிக்க அல்லாஹ் கிருபை செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.